ஒரு ஆவலோட ஓடி போய் நம்ம அதாவது வந்து ஒரு ஆக்கள் வர்றனாலே அவங்களுக்கு சரியான சந்தோஷம்.
பாட்டு
இங்க வந்தா மன பாடல்களுக்காக போயிடாது.
ஆ அப்படி நல்லா படிப்பா பாட்டு.
ஓ ஓ நல்லா படிப்ப. சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஆ
நூறு சாமிகள் எடுத்தாலும் அம்மாவும் அப்பாவும் உம்மை போலாயிடுமே.
பக்கவாத பராமரிப்பு இல்லத்து போங்க, அவங்களுக்கு தான் இந்த நிதி தொகையை கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ராசசிங்கம் அண்ணம்மா அவங்க வந்து அவங்க தான் நினைவு தினம். இதை வந்து வழங்கியது கனடாவில் இருக்கிறதான வாணியக்கா.
நஞ்சினையா கவர கண்.
இந்த பணம் வந்து அதுக்கு போய் உதவுதுன்னு சொல்லிக்க பெரிய ஒரு விஷயம் தானே.
அதுக்கு
என்ன இப்ப இதுல எவ்வளவு இருக்குன்னு எண்ணி பாருங்க.
சரி,
இப்படியானவர்களுக்கு கட்டாயம் உதவி தேவை.
கட்டாயம் உதவி தேவைன்னு சொல்லி.
செஞ்சதுக்கு வந்து உண்மை அதுவும் வந்து கொஞ்சம் இல்லாம பெரிய ஒரு தொகையை
ஓ பெரிய ஒரு தொகை.
எப்படியும் சித்திரை வைகாசிக்குள்ள போகணும் என்று தான் இறைவனை வேண்டிக் கொண்டிருக்கிறோம்.
ஏன் அவங்க சாப்பிடல? பல்ல கொதிக்குதோ? கொஞ்சம் கொஞ்சமா லேஸ் ஆயிட்டா சாப்பிடுங்க. அவன் எங்கே பாக்குறா? நீங்க என்ன சாப்பிட போறீங்களோ?
வேல் இங்க ஸ்கூல் போயிட்டு வந்த வேலோ
வேண்டாமோ?
ஓ ஓ
இவங்க போற இல்லையா?
ஆஹ் அவன் அந்த
இல்லை இல்லை இல்லை
அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி தானே.
இல்லை, அவைகளுக்கு கொஞ்சம் இந்த
அப்படி
அப்படி இல்லாம கொஞ்சம் இந்த இதுல இருந்து கொஞ்சம் குறைவான திரும்போட.
பரவாயில்லை. அவைகளுக்கு
சாப்பாடு எல்லாம் எப்படி இருக்கு?
அடடா வேல் ஓகே, வேல் பரவாயில்ல.
நல்லா இருக்குதே, சூப்பர்.
ஓ இவன் கொஞ்சம் பரவாயில்லை. அதுல அவ போறோன்னே நிற்கிறான். அந்த கதைக்க மாட்டாதவ இனியா அவன் என்ன பஸ் அடிக்கிற இடம் வந்தோட
யாரு? ஆ ஸ்கூல் போ.
ஓ
ஆ அவக்கு எத்தனை வயசு?
போகும்போது அம்மாவைக்கு அடிச்ச பதினெட்டு
என்னது
பதி பதினெட்டு.
பதினெட்டு
ஆ எந்த இடமா என்ன கண்ட மாதிரி கிடக்கு.
அதான் வந்திருக்கிறான்.
அக்கறை.
ஆ
ம்
இங்கே தான் இருக்கணுமா?
ஆ
இங்கே தான் இருக்கிறது இல்லை, இங்கே தான் இருக்கிறது.
இவங்க என்ன பல்லு கொதிக்கண்டு சாப்பிடாம கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. நீங்க பாயாசமும் குடிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு பாருங்க. அவன் ரைட்டு சரியா கொதிக்குதோ?
சின்ன வயசு அடிக்கடி வந்து பார்க்கணும் தாயவை அழுவா.
ஆ
ரெண்டு மூணு மாதம் இங்கே வந்த அப்புறம்
சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஆ
யா ஏற்ற கொலை விடமா அச்சா குடி
அவ கொண்டு போறேன். இப்ப சாப்பிடலாம இருக்கேன். நான் பல்லு கொதிக்குதாம பதினாடி என்னண்டு
நாளை குடிக்கொண்டே பல்ல புடுங்கி விடுவோம். வந்து
அப்படியா கொதிக்கிற பல்லு என்ன? ஆ ஆ
அன்னைக்கு ஐந்தா குடியோடனே புடுங்கிச்சனா என்ன ஏண்டா? ம்
இப்ப கொதிக்கிறீங்களா? இப்ப பாத்தீங்களா?
அம்மா எல்லாம் உடனே உடனே செய்யறா. என்ன பார்த்து பார்த்து நிறைய காலமா வேலை செஞ்சு இங்க இதுன்றீங்களா பாக்குறீங்க?
ஓ உடனே கொண்டு செய்யறா பார்த்து பார்த்து. சரியான பராமரிப்பு.
நானும் கேடா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தேன் நான்.
ஆ
பெத்தவை எல்லாரும் தாயாயிட முடியாது.
முடியாது.
பராமரிக்க எல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு ஒரு இதா சேவை அர்ப்பணமா செய்யறான்னு சொல்லிட்டு.
அதான் செய்யறான் பார்த்து பார்த்து
நமக்கு இப்ப நிறைய பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகளை சமைச்சு வடிவ பார்த்துறான்னு சொல்லிக்க இப்படி ஒரு கொடுப்பேன் உங்களுக்கு இருந்திருக்கு.
பாக்குறா.
நீங்க அநேகம் பிள்ளைகளை பார்க்க மாட்ட ஒரு நியதி.
இருக்கு அதுதான்
அவங்களாம் வெளியில கேட்டுட்டு வந்தோன்னு போக மாட்டோமோ?
இல்லை இல்லை ஓ அந்த அளவுக்கு
போக மாட்டோம் என்ன? இல்ல உள்ளுக்கே இருப்பீங்க.
உள்ளுக்கே இருப்பேன், குழப்படியே செய்ய மாட்டேன்.
ஆஹ் குழப்படியே செய்ய மாட்டேங்க.
உள்ளுக்கே இருப்பேன்.
நல்ல பிள்ளைகளை எல்லாரும்.
எல்லாரும் அம்மாவோட சொல்வழி கேட்டிருக்கிறேன்.
என்ன போடணும் போட கவாக்கு சாப்பாடு கறியை போடணும். ஆ ஆ
பருப்பு வேணுமாம்? பருப்பு பருப்பு விருப்பமாம், பருப்பு பிரியர்.
ஆ பருப்பு பிரிய
வேணுமா? யாருக்கு? ஆ வா யாரா
எல்லாரும் நல்லா ஆக்கள், எல்லாரும் கீரை வகை சாப்பிடக்கூடிய ஆக்கள்,
பருப்பா
என்னண்டு? ஓ எல்லாரும் பாத்தீங்க கீரை வகை நல்லா பழக்கப்படுத்திட்டு இல வகையெல்லாம் சாப்பிட.
எல்லாரும் கீரை.
பருப்பு பருப்பு என்ன வேணும்?
உங்களுக்கு என்னதான் பருப்பா? அங்கே வா, எல்லாருக்கும் பருப்பு ரொம்ப விருப்பம்.
எல்லாம் கிடக்கா? ஆ சரி.
உங்களுக்கு என்னதாருது பருப்பு விடுறது உங்களுக்கும்? ஆ ஆ இங்கேயும் மிரட்டான் பருப்பு தேவையானதை கேட்டுக்கொள்ளுங்க.
பருப்பு விடுறதா? பருப்பு வேணாம் மாமாவாக்கு.
ஆ வேணாம் மாமே, ஓமண்டா மாதிரி. ஆ அங்க உங்களுக்கு கறி போடுறதா? வேகமா சாப்பிட்டு முடிக்கிறேன் அவங்க தான்.
ஆ
என்ன தாரது உங்களுக்கு?
அளவு சாப்பாடு
இவருக்கு மட்டும் கொஞ்சம் சோறு போடுவாங்க, கறி வைக்கலாம்.
அவ
யாருக்கு இது?
ஜனனி கொஞ்சம் சோறு.
ஜனனி சோறு போடட்டா ஜனனி?
ஓ ஓமா அவ கொடுக்குறாங்களே ஆள் மெல்லிஸ்தானே, மொத்தமாக நாக்களை தான் கொடுக்கணும்.
உங்களுக்கு என்ன தர கறியை மிர்றது? அம்மா தான் சொல்லுவா அவன் பாத்தீங்களா?
ஓ ஓ அப்புறம் நீங்க எல்லாம் மெய் கூடினாக்கா
ஓ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன வேணும்? கறி என்ன வேணுமா?
வாங்குறது நாங்க தான்.
ம் என்ன தர? அப்ப என்ன விடுற? கறி தானே விடணும். ஆ சாப்பிடுங்க. கறி வேண்டாம்.
அவன் மூஞ்சோடுங்க காசு சாப்பிட்டு போட்டு
ம்
ஆ அவையில் பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை.
அப்படியே. ஓ இப்ப உங்களுக்கு தானே தெரியும் என்ன என்ன சுபாவங்கள் என்ன வேணும், அப்ப அதுக்கே தானே நீங்க
நல்லா சாப்பிடுவான்.
ஓ
அவங்க விளங்காம அவன் சாப்பிட்டு போட்டு முட்டை.
எங்களுக்கு சாப்பாடு வரும்.
ஆ அந்த இது இருக்கு. அப்ப போடைக்கு அளவா தான் போட்டு கொடுக்கு.
தங்கச்சி நான் சாப்பாட்டுல குறைவண்டா இவவும் அங்க அதுல இருக்கிறா.
ஓ
அவ வந்தா சரியான மோசம் சாப்பாடுல கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடும்.
ஆ அதான். ஆ ஆ இவா கொஞ்சம்
இவ
அதான்
பாயாசம் பார்த்து கொடுங்க ஓவன். என்ன பல்லு கொதிக்கோ நிக்கிறா, அப்ப அதையாச்சு இப்போ குடிக்கட்டும். என்ன சாப்பாடு டைம் கொஞ்சம் சாப்பிட பாத்தீங்களா? கரெக்டா
என்ன வேணும்? விட பருப்பு விடட்டா?
கௌசி சாப்பிடல.
சாப்பிடுங்க. அப்ப வடிவா வடிவா சாப்பாடு தான் வேணும். அம்மா என்ன வேணுமோ தருவேன்.
இந்த அண்ணன் நம்பர் தந்துட்டு போயிருக்கா, நான் கால் பண்ணி விடுவேன்.
சித்தி
சித்தி இப்ப வந்தது சித்தி ரெண்டு பேரும்
அதான் அவாட.
ஆட்டு ஆடு
சித்தியும் அவட
ஆ இவ இப்பதான் கொண்டு வந்து விட்டுட்டு போடணும் இல்லாட்டி.
ஆ அந்த வான்
இல்ல இல்ல வந்துட்டாவ இப்ப வந்து பார்க்க வந்து அடுத்த வருஷமா கூட்டிட்டு போறேன் இருக்கு.
அம்மா அந்த ஆண்டு தோசை பதினாலாம் தேதி பொங்கல் பதினஞ்சாம் தேதி கூட்டி கொண்டு போயிடுவோம்.
ஆ கூட்டி கொண்டு போகணுமா?
வீட்டை வீட்டை செய்ய போயிடுவோம். பதினாலாம் தேதி பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஆ நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன். அது வேண்டிய அம்மா ஒரு
அங்க ஒரு ஆவலோட ஓடி போய் நம்ம என்ன, அதாவது வந்து ஒரு ஆக்கள் வர்றனாலே அவங்களுக்கு சரியான சந்தோஷம். பாத்தீங்களா எவ்வளவு ஒரு ஆவலா ஓடி போயினமாண்டு.
ஆட்டி அம்மா மவாடம்மா அம்மோ
ஆ அவங்க அம்மாவோ?
ஓ அம்மா அம்மா
ஆ
ஆனா அது கொஞ்சம் ரோட்டுக்கு போக மாட்டேன் பரவாயில்ல, இல்லாட்டி இது மெயின் இல்லை ரோட்.
ஓ போறோண்டா பையன். உங்களுக்கு என்ன தருது? உங்களுக்கும் சோறு? ஆ
அவ கேட்டு போட்டு கொடுக்கலாமா?
அது அவ போட்டு கொடுங்க. அவ கேட்கணும் சாப்பிட தானே. தயங்கி தயங்கி கேட்குறீங்க. என்ன தேவை என்ன கேட்குறா? நம்ம வடிவா போட்டு சாப்பிடணும் என்ன. ம்
ஆ நீ ஏண்ட பெரிய.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், நீங்க சாப்பிடுங்க.
அதான் இப்ப அவ
ஆ அங்க இன்னொரு ஆள் கேட்டு போட்டாச்சு. அவா பிரச்சனை சாப்பிடுவானே போட்டு கொடுங்க.
அவன் பிரச்சனை இல்லை, அவன் இல்லை.
அப்ப இவா என்ன இதையும் வடையும் சாப்பிட்டு பாயாசம் குடிக்க காணுமே.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த அவ
பப்பா பழம் கிடக்கு இப்ப கொடுப்போம். பாயாசத்தை பின்னேற டீக்கு கொடுக்க.
ஓ பப்பா பழம் கிடக்கு. அடடடையா புள்ள.
ம் இப்ப பாப்பா பழம் தரலாம் எல்லாருக்கும்.
பாப்பா பழம் வாங்கி சாப்பிடுங்க பிள்ளை.
ஆ எல்லாம் கை கழுவிட்டு விரட்டு முண்டா கொடுப்போம்.
ம் வண்டியும் வெயிட்டுமா.
ஓ என்ன அப்ப நான் சரி அவங்கண்ட ஆரோக்கியங்கள்லாம் உங்களுக்கு தான்
நோ
அதுதான் அது அவே
தெரியும் கருத்துல கொண்டு.
டாக்டர் பிறகு வந்து டாக்டர்கிட்ட நாங்கள் பேச வேண்டியதான்.
அதுதானே.
ஓ அது சரி.
நான் நான் குண்டா விற்கிறேன், நீங்க
நம்ம மாதிரியோ எழும்பி கொஞ்சம் நடப்பா அஞ்சால இருக்கிறான்.
நான்
ஓ
நடக்கவே மாட்டான். அஞ்சால நான் இருக்கிற ரெண்டு பேரும்
ஆ சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி நான் ஒரு ஒரு வேண்டுகோளா கிடக்க அந்த
உங்களை வெளுக்கிறது.
எங்களுக்கு இந்த உனக்கு.
வேண்டுகோளா கேட்கக்குள்ள உங்களோட இருந்து சாப்பிட வேணும் கொஞ்சம் மனம். சாஜி இப்படி வா.
ஆமாம்மா, கை கழுவிட்டு
ஓ கை கழுவிட்டு வருவேன். அப்புறம் இரவுக்கு என்ன சாப்பாடு வருவேன்?
இரவு புட்டு
இரவுக்கு புட்டு புட்டு
புட்டும் கறியும்
சாம்பார் அப்படி எல்லாம் வருமேண்ணே. ஆ இப்போ எங்களுக்கும் சாப்பாடு வந்துட்டுது. அவையும் சாப்பிட சொன்ன கட்டாயத்துக்கு அமையா.
அதுல எல்லாம் கறியத்தான் எல்லாம்
கொடுங்க அப்புறம் கொடுத்துருங்க பாப்பா பழத்தை.
ஓ நீங்க சாப்பிட்டு கொடுங்கோ.
சாப்பிட்டு பல வகையும் கொடுக்குறது தானே. அப்ப அதனால கொஞ்சம் எல்லாம் ம் என்ன பின்ன நாலு மணிக்கு தேத்தனே கேக்கு அது இதுன்னு வரும்.
ஓ கொடுக்குறதா அப்புறம் என்ன? ஆ அவை சாப்பாட்டால பிரச்சனை இல்லை, எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும்
என்ன மற்ற சாப்பாடு மறக்கிற சாப்பாடு அது இது.
நேற்று முந்த நாள் எல்லாம் மச்சம். நேற்று மீன் பொரியல், மீன் கறி, முந்த நாள் சிக்கன் பொரிச்சு டபுள் போட்டு முட்டை சாப்பாடு வார மாதிரி
ம் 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 பிரச்சனை இல்லை. சூப்பர்.
சாப்பாடுல குறை இல்லை.
சாப்பாடுல குறை இல்லை.
அதுதானே முக்கியம். என்ன
சமையல் நீங்களா?
அது சொல்றோம்.
அம்மம்மா உதவி செய்வா. அது பண்ணுமா
இது என்ன கீரை பழம்?
பொன்னாங்கண்ணு.
ஆ பொன்னாங்கானியும் சின்ன சின்ன கட் பண்ணிட்டு.
அது நான் பெருசா வறுக்கிற இல்லை,
ஓ நார்மலாக ஃப்ரை பண்ணுறேன். ஏன்னா அது பிறகு அந்த சத்து போய் நல்லா இப்படி வறுக்கிறா நல்லமோ?
அதுதான் நல்லா வரும். சில வறுத்து எடுத்தா அதில் ஒன்றும் இருக்காது. இது நல்லா.
நீங்க சாப்பிட்றீங்களா?
அங்கே நானும் அம்மம்மாவும் பிறகு சாப்பிடுவோம்.
ஏன் சாப்பிடுங்க, நாங்கள் சாப்பிட்டு தானே.
என்ன கவசே கோல் அடிப்பேன் நான் குட்டிக்கு கோல் அடிப்பேன்.
வடை நீங்கள சுட்டது?
அம்மம்மா
ஆமாம்மா.
ஆ
ஸ்பெஷல் வடை அம்மம்மா. கவசே சாப்பிடுங்க, சோறு சாப்பிட்டேன். இப்போ இந்த கறியெல்லாம் சாப்பிட்டோம். கருவேப்பிலை சம்பளம் மூடி வைக்கிறேன். இல்லை ஆ கோல் அடிச்சு விட்டுருவேன். இவ்வளோ பதினஞ்சாம் தேதி கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. என்னோட நம்பர் தந்துட்டு தான் போனது. அத்தை குட்டியம்மா சம்பளம் சாப்பிடுமா.
தாத்தா தாத்தாமா
ஓகே, இப்போ உண்மைக்குமே நல்ல சத்தான சாப்பாடு தான் கொடுக்கிறேன்.
சாப்பாடு.
ஏன்னா சாப்பாடு நல்லா இருக்குது.
ம்
அப்ப நாங்களும் சாப்பிட்டு இனிமே நாங்கள் நிதி கொடுக்கும்போது பார்ப்போம். சரி, இப்போ நீங்க கேட்டதுக்காமையே வடிவ நாங்களும் சாப்பிட்டோம்.
ஆ இங்க வாரீங்களா?
என்ன சந்தோஷம் தானே? இப்போ எங்களை சாப்பிட்டவங்களே நான் இன்னும் சந்தோஷப்படுத்துறதுக்கு இப்போ வந்து இங்க வந்தா மன பாடல்களுக்காக போயிடாது.
பாட்டு. ஆ அப்படி நல்லா படிப்பா பாட்டு.
ஓ ஓ நல்லா படிப்பேன்டே. கொஞ்சம் ஏன் சோகமா இருக்கணும்னா அக்கா வேற இல்லையா?
அக்கா வேற இல்லையா? மத்தானே எனக்கு சொல்லுங்க.
ஓ, அப்ப அதுதான் கொஞ்சம் சோகமா இருக்கா.
சோகமா இருக்கிறா.
அந்த சோகத்தை போக்க நாங்க ஒரு பாட்டு நான் அவன் அவன் நல்ல பாடலை கேட்டா என்னண்டு
ஆ அண்டை பாட்டு படிக்கணும் உங்களுக்கு.
அப்படியா?
பாட்டு படிச்சு காட்டிங்க தானே? ஆ
ம் சரி, இதை கையில வச்சிருந்துட்டு நல்ல ஒரு பாடல் ஒன்று படியுங்க. உங்க குரல் எவ்வளவு பேருக்கு பிடிச்சிருக்கு தெரியுமே. ஏன்னா நீங்க பாட்டு படிச்சாதான் அடுத்த முறை வரைக்குள்ள பெரிய கிஃப்ட் எல்லாம் கொண்டு வருவீனா. மற்ற அக்காவும் வருவா. அவங்க அக்கா. ஓ, அக்கா வருவா.
கூட்டிட்டு வரோம் நாங்க அக்கா.
யாரு? காந்தி அக்கா. உங்களோட காந்தி அக்கா வருவா அடுத்த முறை.
நாங்க கூட்டிட்டு வரோம், நீங்க பாட்டு படிச்சீங்க.
ஓ
ஆ படிங்க.
படிங்க.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, உமக்கு நன்றி ஐயா. கவர கண்ட மறக்க மாட்டேன், நன்றி சொல்ல வாரம் தரப்பனேன் தரப்பனேன், அபிஷேகம் மரப்பெற கேட்டாவே காயும் செய்வமே நானும் செய்வமே, கணம் பொறுத்து வர நடக்குமையா செய்வமே நானும் செய்வமே, கணம் பொறுத்து வர நடக்குமையா.
ஓ ஓ ஓகே. அப்ப இந்த பாடல் தான் தெரியுமா? வேற பாடல் என்ன தெரியும்? தெரியாதோ? சரி, அவாட்ட கொடுப்போம். நீங்க அவ படிக்க ரெடியா இருக்கா, படிங்க.
அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம், மாறுமுறையில் மாறாத தெய்வம் நிரந்தரம்.
வாவ், சூப்பர்.
உண்மை வாழ்வது மறுபடி இருப்பது நிரந்தரம். நான் சாயும் போது என்னில் விழுந்தது நிரந்தரம், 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 நீரே நிரந்தரம். அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம், மாறுமுறையில் மாறாத தெய்வம் நிரந்தரம்.
சொன்னோம் வேற பேர்.
உண்மை வாழ்வது மறுபடி இருப்பது நிரந்தரம். நான் சாயும் போது என்னில் விழுந்தது நிரந்தரம், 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 நீரே நிரந்தரம்.
நல்ல நல்ல சூப்பர். நீங்களும் படிப்பீங்களா பாடல்? ஆ படிக்க போறீங்களா பள்ளிக்கூடம் படிச்ச பாடல்? ஆ சரி படிங்க படிங்க.
தாளே சுமக்கை ஆட்டியது, மொயெல்லாம் ஆட்டியது, தொட்டொர மொயல் பறக்கிறது, தாங்க படலு பறக்கிறது.
சூப்பர். என்ன இவங்க படிச்சது அந்த ஸ்கூல்ல படிச்ச பாடலாம்.
நீங்க படிப்பீங்களா?
ஆ எல்லாரும் பாடல் படிக்க தயாரா தான் இருக்கணும்.
படிங்க பாப்போம். அவ என்ன என்ன கேட்டவா தெரியுமா?
ஆ ஆ ஆ
நீங்க என்னத்துல வந்தீங்க? நாங்க கார்ல ஏண்ட பெரிய காராண்டு கேட்ட கொஞ்சம் ஓமண்டு நானும் பாடுறேன். நான் சொன்னா சரி கூட்டிட்டு போறேன்.
அடடே,
மாதாவே துணை நீ உண்மை வாழ்த்தி போற்றவரம் தாரும்
கொஞ்சம் சத்தமா படிங்க, ஒரே சாப்பிட்டா வடிவா படிக்கும்.
அண்ணாக்கா
ஈரோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா
யோசிச்சு யோசிச்சு தான் படிக்கிறேன் அவன்.
எந்த அண்ணாக்கு?
நல்ல ஒரு பாடல் படிச்சுட்டா சந்தோஷம். நான் படிச்சு கொண்டிருக்கேக்க யோசிக்கிறா சரியா? அப்ப என்னண்டு அப்ப வேகமா படிங்க வாண்ணா.
நூறு சாமிகள் எடுத்தாலும் அம்மாவும் அப்பாவும் உம்மை போலாயிடமே தடுமா நடுமாடும் கோட்டை நீதானே.
வாவ் புற என்ன
நூறு சாமிகள் எடுத்தாலும் அம்மாவும் அப்பாவும் உம்மை போலாயிடமே. கோடி கோடியாய் வாழ்ந்தாலும் அம்மா நிறந்த அன்பு கிடைத்திருமா? கங்களாய் கண்ணாடியாய் அந்த நடுமாடும் கோயில் நீதானே.
சு நல்ல பாட்டு.
சூப்பரோ. என்னன்னு சொன்னா அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அந்த உறவுகளை மிஸ் பண்ண ஃபீல் இருக்குதானே. அப்ப அப்ப எக்கடாக்கன பாடல் வர போது உண்மையா? ஆ சரியா படிங்க நீங்கள்.
பால் நிலா பச்சை நிலா பக்கம் வந்த பிள்ளை நிலா தேனிலா பேசும் நிலா அம்மாவாசை அத்த நிலா நெஞ்சிலும் சாரலா வந்தாடும் பூநிலா ஓ ஓ நெஞ்சிலும் சாரலா வந்தாடும் வெண்ணிலா என்னை பாட உன்னை கேள நான் நூறு ஜென்மம் வாழுவேன்.
ஒரே டைப்பா.
பானிலா பச்சை நிலா பக்கம் வந்த பிள்ளை நிலா உனக்கு மட்டும் இரு பிள்ளை எனக்கு மட்டும் ஒரு பிள்ளை ஆறு முகம் ஒரு பிள்ளை வேலவனும் ஒரு பிள்ளை.
சூப்பர் சூப்பர், எல்லாம் நல்ல பாடல் படிக்க. இந்த தாங்காட்ட கொடுங்க, அப்ப அவன் படிக்க போறான் பாடல். ஆ
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்ந்த போலாம் வாழ்க்கலமே.
ம்
ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே இரவானால் பகலொன்றும் வந்து நம்பி என்பது வேண்டும். நம் வாழ்வின் லட்சியம் ஒரு ஆவணமே நீ மாறிடு. மலையோ பனியோ நீ மாறு. அக்கா யோசிப்போம் வானோ யோசிப்போம் யோசிப்போம்.
ம் சூப்பர். இந்த தங்கம் ஓ நல்ல வடிவ படிச்சிருக்கிறா, நல்லா படிச்சிருக்கிறீங்க, சூப்பர்.
ஒவ்வொரு பூக்களும் நல்ல வாடிய வேகமா வேகமா.
அப்ப சந்தோஷமே நான் வந்ததுக்காமே வேகன் வந்து நல்ல ஒரு ஆ
உங்களோட வேற இந்த முறை கேட்டாண்டு அடுத்த முறை நீங்க வரைக்கும் சொல்லுவா.
அப்படியே நல்ல ஞாபக சக்தி இருக்குது.
நல்ல ஞாபகம்.
தங்காக்கு ஸ்கூலும் போறவா தானே, நான் நல்ல ஞாபக சக்தி இருக்கு. அப்ப நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லாரும் நல்ல பாடல்களை பாடி அமைதி அடைந்து போயிருக்கிறோம்.
ஏன் யோசிக்கிறீங்க?
கடுமையா யோசிக்கிறவ ஏன் அம்மாவை நினைச்சோ? அம்மா நான் வருவாதானே, வந்து பாப்பாதானே. இந்த வெள்ளிக்கிழமை அம்மா ஞாயிற்றுக்கிழமை வருவா அம்மா. அம்மா வருவாதான்னு வந்து பிரச்சனை தான் அவங்களுக்கு தான் நல்லா அம்மா அம்மாவை நல்லா பிடிச்சிருக்குது. அப்ப அதனாடி அம்மா வந்து பாப்பா. அப்ப நீங்க எல்லாம் கேட்டதுக்காமே உங்களோடய சாப்பிட்டாச்சு. நாங்க வந்தது சந்தோஷம் தானே. பாத்துங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி சட்டை எல்லாம் போட்டு நல்லா அழகா இருக்கிறீங்களே எல்லாரும் வடிவா இருக்கும் உங்களோட சட்டையெல்லாம். என்ன நீங்க நல்லா கதைக்கணும். ஆ
நீங்க அண்ணாவோட மட்டும் தான் கதைக்கிறீங்களா?
ஓமா என்ன
நீங்க எங்களோட கதைக்கிறீங்க.
அப்ப ஓ அப்ப கிருஷ்ணாண்ணா வர சொல்லிட்டு இருக்கா? அப்ப கூப்பிடுங்க கிருஷ்ணாண்ணா வர சொல்லி.
கிருஷ்ணா
ஆ கதைங்க கிருஷ்ணாண்ணாவோட கதைக்கிற அப்புறங்க.
கிருஷ்ணா
ஆ
வாங்கோ.
வாங்கோ.
வந்தா நான் பாட்டு பாடி காட்டுறேன்னு சொல்லுங்க.
மன பாட்டு படிப்பேன்.
பாத்தீங்களோ இவ்வளவு தூரம் கிருஷ்ணா அண்ணா பிடிச்சிருக்கேன். இப்ப எங்க தான் இந்த குரல் வழி வந்தது.
வந்தது
அப்ப இதுல இருந்து தெரியுது கிருஷ்ணா அண்ணா ரொம்ப பிடிச்சிருக்காண்டு. சரி நான் அடுத்த கட்டம் அனுப்பி விடுறேன் என்ன.
பொங்கலுக்கு வாங்க.
ஆஹ் அதானோ என்ன. அப்ப சந்தோஷம் அம்மா.
வந்துக்க
நாங்கள் இன்றைக்கு அம்மாவோட கதைப்போம் பாருங்கள். கம்மியா நாங்க வரும்போதே இவங்களும் சாப்பிட்டுக்கணும். என்ன சா நல்ல ஒரு சாப்பாடுல வந்து எதிர்கொண்டதை பார்த்துருக்கோம். வந்து இந்த சாப்பாடு ஒரு நினைவு தின சாப்பாடு தானே என்ன. அப்ப இன்றைய தினம் வந்து நாங்க கொண்டு வந்த ஒரு நிதி தொகையும் வந்து கனடாவில் இருக்கிறான வாணி அக்கா அவங்களும் வந்து ஒரு நினைவு தின அதாவது நினைவு தினத்துக்கான ஒரு பணத்தை தான் அனுப்பியிருக்காங்க சொல்லியிருந்தா. அந்த வகையில வந்து ராசசிங்கம் அன்னம்மா தம்பதியினரின் நினைவு தினம். அப்ப அவங்க நினைவாகத்தான் இந்த அதாவது வந்து இந்த இல்லத்துக்கு கொண்டு போய் அது வந்து முடிஞ்சுது அவங்க நினைவு தினமோ.
எப்ப எப்ப ம்
அப்ப அதனால தான் அவங்க இந்த பணத்தை வந்து இந்த இல்லத்துக்கு கொடுக்க சொல்லி தான் எங்களை அனுப்பியிருந்தாங்க. அந்த வகையில வந்து அவங்க ஒரு லட்சம் ரூபாய் தந்திருக்கிறான் கொடுக்க சொல்லி.
ம்
சந்தோஷம் தான் உங்களுக்கு ஏன்னு?
ஓமோ மெல்ல இதத்த சந்தோஷம் எங்களோட பிள்ளைகள் அந்த கட்டிடத்தை கட்டி முடிக்கிறதுக்கு.
எல்லாருக்கும் சந்தோஷம்.
ஆஹ் கட்டிடம் இருக்கா கட்டுறதுக்கு?
கட்டிடம் கட்டி கொண்டிருக்கிறோம். இவைக்கு அரசாங்கத்தால கொடுக்கப்பட்டு காணி
சிவன் கோயில்
ஆஹ்
பிரதேச சபையால கொடுக்கப்பட்டு கட்டி கொண்டிருக்கிறோம்.
ஆஹ் அப்ப
அது வந்து எல்லாம் முடிஞ்சு ஐம்பத்து ஒரு அடியும் இருபத்தேழு அடி அகலமும் கட்டி கொண்டிருக்கிறோம்.
ம்
அப்போ
ஆஹ் அப்ப நீங்க வந்து இப்ப இப்படியான பணத்தொகையில வந்து அதற்கும் பயன்படுத்தலாம்னு சொல்றீங்களே நம்ம.
பயன்படுத்தலாம். ம் ஆமாம். மேல் கூரை போட இப்போ எல்லாம் கட்டி கூரை போடுறதுக்கு யாரோ சென்று இப்போ கொஞ்சம் மிளகாய் நிற்கு.
அப்ப உண்மை.
அப்போ அதை அவைய அறுபது.
ஆஹ் சரியா. அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்களா ஏதோ ஒரு விதத்தை வந்து இவங்களை தான் நான் பயன்படுதுன்னு சொன்னா இவங்களா வசிக்கிறதான ஒரு இல்லம் தான் நீங்க கட்டி கொண்டு இருக்கிறீங்கன்னு.
அப்போ அதை நாங்கள் ம் ஆமாம் ம்
அந்த வகையில வந்து இந்த பணம் வந்து அதுக்கு போய் உதவுதுன்னு சொல்லிக்க பெரிய ஒரு விஷயம் தானே.
அதுக்கு போ ம்
என்ன இப்ப இதுல எவ்வளவு இருக்குன்னு எண்ணி பாருங்க.
பெரிய மிகவும் சந்தோஷம். ஓ மிகவும் சந்தோஷம்.
நாங்கள் கூடிய சீக்கிரம் அந்த வீடு போகணுமாண்டு.
ஓ நாங்கள் கடவுளை பிரார்த்திக்கிறோமோ.
நான் அம்மா போங்க.
இருக்கிறோம் ருசி பொறுத்தனடா.
எது ஓ அதை பிற போடுவோம். அப்ப சரியாம்மா, ஒரு லட்சம் ரூபாய் இருக்குது.
ஓ ம்
அப்ப இதை தந்தவங்களும் வந்து யாருன்னு சொல்லியாச்சு, எதற்காக தந்தேன்னு சொல்லி வந்து வாணி அக்கா, அதாவது வந்து நினைவினத்துக்குரிய தம்பதி பாத்தீங்கன்னு சொன்னா ராசசிங்கம் அண்ணம்மா, அவங்க வந்து அவங்கன்னா நினைவு தினம்.
ஓ என்ன பேர் அவருக்கு?
இதை வந்து வழங்கியது கனடாவில் இருக்கிறதான வாணி அக்கா.
ஆ ராசசிங்கம் அன்னம்மாண்ட நினைவு தினத்தை முன்னிட்டு எங்களுக்கு கனடாவில் இருக்கிற வாணியக்கா ஒரு லட்சம் ரூபா காசை தந்திருக்கிறா. அதுக்கு மிகவும் நாங்கள் அவருக்கு எங்களோட பக்கவாத பராமரிப்பு இல்லம் சார்பாகவும் அதில் உள்ள நிர்வாகத்தினர் உறுப்பினர்கள் சார்பாகவும் எங்களோட பிள்ளைகள் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு எங்களோட கட்டிடம் வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் எப்படியும் சித்திரை வைகாசிக்குள்ளே போகணும் என்று தான் இறைவனை வேண்டிக் கொண்டிருக்கிறோம். அப்போ அப்படியே பிள்ளைகளை கொண்டே அவைக்கண்ட ஒரு காணி இருக்கு. அப்போ அதில் கொண்டே இருத்தி போடணும். ஏன்னா நாங்கள் இதுக்கு நடுக வாடகை கொடுத்து கொடுத்தாங்க. முதல்ல இருந்தங்க நாமிய குளத்தில், இப்போ இதுக்கும் நாற்பதாயிரம் மாதம் வாடகை கொடுத்து வந்துருக்கிறோம். அப்போ அவைகளுக்கென்று ஒரு வீடு இருந்தால் அவைகள் பிரச்சனை இல்லை எப்படியும். அப்போ அதை நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். அதை தந்த அந்த வாணியக்காவுக்கு மிக்க மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
ம்
நன்றியே நாங்கள் தெரிவிப்போம்.
எங்களோட பக்கவாத பராமரிப்பு இல்லம் நிர்வாகம் அந்த பிள்ளைகள் சார்பாக நன்றி.
கண்டிப்பா நன்றி அம்மா. ஓகே, பாத்தீங்களா இப்ப பக்கத்துல நான் வான்னு சொல்றேன், தாங்களும் அந்த நன்றியை தெரிவிச்சு கொள்றோம். வந்து என்ன என்ன சொன்னா அவ்வளவு உங்க எல்லாருக்கும் விளங்கி இருக்குது என்ன என்ன விஷயம்ன்றது விளங்கி இருக்குது தானே. என்ன கனடாவில் இருக்கான வாணியக்கா தான் உங்களோட வந்து இந்த தேவையை பூர்த்தி செய்யும்படியா கூட அந்த பணம் அமைதானே. அப்ப ஒரு லட்சம் ரூபா தந்திருக்கிறா. அப்ப நீங்க வந்து மிக விரைவில் அந்த புதிய கட்டிடத்துக்கு போக போறீங்க. அப்ப நாங்க மறுபடியும் வந்து அங்கேயும் சந்திப்போம் உங்களை எல்லாமே.
அங்கேயே சந்தைங்க, அங்கேயே வந்து சந்திங்க.
என்ன அங்கேயும் வந்து சந்திப்போம், சந்தோஷம்.
ஆ
அப்ப நாங்க அங்கேயும் உங்களுக்கு கிருஷ்ணா நான் கூட்டிட்டு வரோம் என்ன.
ஆ ஆமாம்
ஓ சரி, அப்ப சந்தோஷம். உண்மைக்குமே நாங்களும் வந்து எங்கள் சார்பாக மறுபடியுமாக கனடாவில் இருக்கிறான வாணி அக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். என்று சொன்னா அந்த கிருஷ்ணான் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த இடத்துலயும் வந்து இப்படியானவர்கள் வசிக்கிறார்கள் என்று சொல்லி போட்டு பக்கவாத பராமரிப்பு இல்லத்துக்கு போங்க, அவங்களுக்கு தான் இந்த நிதி தொகையை கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரம் வந்து இங்க பார்க்கான் தெரியுது இது வந்து அவசியமான ஒரு தேவைக்கு தான் இந்த பணம் வந்து பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. ஸோ எல்லாமே வந்து சந்தோஷம். அதாவது வந்து அக்காண்ட ஃபோன் நம்பர் கடைசி எழுபத்தி நாலு பதினாலு, இதுதான் அவங்களோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர். சரி, உண்மைக்குமே அம்மா சந்தோஷம் எங்களுக்கு வந்ததுக்கு. எங்களுக்கு வந்து எல்லாரும் வந்து நிறைஞ்ச மனசோட என்ன அம்மாவா இருக்கலாம் அம்பங்களை எல்லாரும் வந்து தங்களோட வந்து சாப்பிட சொல்லி ஒரு வேண்டுகோளா இருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நல்ல பழக்க வழக்கங்கள். என்ன மற்ற உங்களையும் பற்றி சொல்ல போனா ஒரு அர்ப்பணிப்போட செயல்படுறீங்க.
ஆ
ஏன்னு சொன்னா இப்படியானவர்களை பராமரிக்கிறது வந்து ஒரு அர்ப்பணிப்பு இல்லாட்ட பராமரிக்கல அது. அப்ப அது வந்து உங்கள்ட்ட நிறையவே இருக்குது அம்மா. உண்மைக்குமே அம்மா எப்பவுமே நீங்களுடைய காலம் நல்லா வாழணும்.
அப்ப எங்களுக்குமே சந்தோஷம். பாப்பா மறுபடியும் இப்படியான ஒரு கொடுப்பனவு தேவைகளோட வந்து உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். என்ன நீங்களும் வந்து எல்லாருமே நல்ல பாடல்களை எதிர்பாராத விதத்துல நன்றாக பாடி பாடி அமைதி அடைந்திருக்கிறீர்கள். சரிதான். உங்களோட அம்மா உங்களை வந்து பாப்பா. நாங்க போயிட்டு வர போறோம். அப்ப ஆ போட்டு வரட்டுமே.
அவ வர போறா.
ஓ.
ஆஹ் அவ இப்ப நாங்க என்னத்துல கார்ல வந்தோண்டாக்கா தான் வர போகணும்னு சொல்லிக்கொண்டே நிக்கிறா. ஓ சரி, அப்ப இதோட நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். என்ன சஜி, என்ன மாதிரி இருந்துச்சு சஜி இந்த அனுபவங்கள்?
நான் உண்மையா நான் நினைக்கல இங்க இப்படி வந்து பார்த்தோன்னே வேலை பார்க்க ஒரு இதா இருக்கு. உண்மையா சந்தோஷம் என்னன்னு சொன்னா வேலோட வந்து இருந்து சாப்பிட்டது எல்லாமே அதோட அவையில எல்லாருமே நல்லா ஆக்டிவா கதைச்சு எங்களோட பாட்டு பாடி.
மற்றது ஆக்டிவா கதைச்சு. ஓ
அதே கூட சொல்ல போனா இந்த அம்மா தானே நான் பார்த்து பார்த்து தண்டை பிள்ளைகள் மாதிரியே பார்த்து பார்த்து எல்லாமே செஞ்சு கொண்டிருக்கிறா.
கண்டிப்பா
உண்மையா சந்தோஷம் வேலோட வந்து இருந்து எல்லாமே சாப்பிட்டது எல்லாமே சந்தோஷம்.
எல்லாமே சந்தோஷம்.
அதே மட்டும் இல்லாம வாணியக்காக்கு நன்றி சொல்லணும் என்னன்னு சொன்னா உண்மையா இப்படியானவர்களுக்கு கட்டாயம் உதவி தேவை.
ஓ கனடாவில் இருக்க வாணியக்கா கட்டாயம் உதவி தேவைன்னு சொல்லி.
ஆஹ் செஞ்சதுக்கு வந்து உண்மையா அது வந்து கொஞ்சம் இல்லாம பெரிய ஒரு தொகையை வந்து வழங்கி இருக்கிறார்.
ஓ பெரிய ஒரு தொகை, ஒரு லட்சம் பெரிய தொகை தானே. இப்ப சந்தோஷம். இதோட நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்படி எல்லாரும் ஒரு பாய் சொல்லி விடுவோங்க சேர்ந்து. பாய்.
ஆஹ் வடிவா இருக்கா.
நீங்களே காட்டுங்க பாத்தீங்க இவ்வளவு திறமையுண்டு, நல்ல வடிவா இருக்கு. ஓ ஓ எல்லாம் சேர்ந்து நல்லது. சரியக்கா போட்டு வாராம். சரியோ, பாய்.
பாய்.
ஆ போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். சந்தோஷம். என்ன உன் அம்மா வருவா, கவலைப்படாதே.
ஓ ஓ ஆமாம்.
என்ன சொல்லுங்க, வருவாங்க என்னம்மா? சரியா,
நாங்க போய் அனுப்பி விடுறோம்.
ஓ நீங்கள் போய் அனுப்பி விடுங்க.
போய் அனுப்பி விடுறோம் அம்மாவை.